அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் கும்ப ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் காண்போம். திருக்கணித பஞ்சாங்கப்படி 2024 வருடம் ஜூலை மாதம் 12ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி வரை ஒரு 45 நாட்களுக்கு மேச ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு செவ்வாய் பெயர்ச்சியாகி குருவுடன் கூட்டணி சேர்ந்து குருமங்கள யோகத்தில் சஞ்சாரம் செய்ய போகிறார். தமிழ் வருடப்படி குரோதி வருஷம் ஆனி மாதம் 28ஆம் தேதி முதல் ஆவணி மாதம் 10ஆம் தேதி வரை ஒரு 45 நாட்கள். கும்பராசிக்கு மூன்றாவது வீட்டிற்கும் தொழிற்ஸ்தானத்திற்கும் அதிபதியானவர் செவ்வாய். தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திற்கும் லாபஸ்தானத்திற்கும் அதிபதியானவருடன் கூட்டணி சேர்ந்து சுகஸ்தானத்தில் அமர்ந்து 10ஆம் வீட்டை வாரி செய்யும்போது செவ்வாய் பெயர்ச்சியின் மூலம் கும்பராசி என்பதற்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. செவ்வாய், குரு, சனி மூன்று கிரகங்கள் தொழிற்ஸ்தானத்தை பார்வை செய்யும்போது எதிர்வரக்கூடிய ஒரு 45 நாட்கள் கும்பராசி அன்பர்களுக்கு தொழில் மேன்மை, அனைத்து காரியங்களிலும் வெற்றியடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடந்த 45 நாட்களாக சனி பகவான் பார்வையில் செவ்வாய் அமர்ந்திருந்தார். இது பார்த்திங்கன்னா சனிச்செவ்வாய் பார்வை அப்படின்னாலே தொந்தரவு தான். ஐயோ ஐயோன்னு கத்தல், கதறல், பயம், பதற்றம் இந்த மாதிரி ஏற்படும். சனி பகவான் பார்வையிலிருந்து செவ்வாய் பகவான் விடுபடும் போது கும்பராசிக்கு 4ஆம் இடம் சுகஸ்தானம். வீடு, மனை, நிலம், சொத்து, தாயார், மன எண்ணம். கும்பராசி அன்பர்களுக்கு 4ஆம் இடம் சுகஸ்தானத்திலே குருவும் செவ்வாயும் கூட்டணி சேர்ந்து 10வது வீட்டை பரிசுகிறார்கள். குருவும் செவ்வாயும் கூட்டணி சேரும்போது எதிர்வரக்கூடிய 46 நாட்கள் சுப மங்கள காரியங்கள் அதிகமாக நடக்கும். உடல் சோர்வு இல்லாமல் சுறுசுறுப்பாக மக்கள் இருப்பார்கள். தெய்வ காரியங்கள், கோயில் விசேஷங்கள் வெகு விமர்சையாக நடைபெறும். பெண் தெய்வ வழிபாடு சிறப்பாக இருக்கும்.
கும்பராசி அன்பர்கள் ஆறுபடை முருகனை வழிபடலாம். பழனிக்கு போகலாம், திருச்செந்தூர் போகலாம், திருப்பரங்குன்றம் போகலாம், பழமுதிர் சோலை போகலாம், சுவாமிமலை போகலாம், திருத்தணி போகலாம். ஆறுபடை முருகன் கோயிலுக்கு நீங்கள் போய் இதே ஒரு கோயிலுக்கு நேரம் கிடைச்சா போய் கும்பிட்டு வாங்க. ஆறுமுக கடவுளின் அனுகிரகமும் கிடைக்கும், குரு செவ்வாயினுடைய அனுகிரகமும் கிடைக்கும். செவ்வாய் பகவான் இரத்தக்காரகன், சகோதரக்காரகன், பூமிக்காரகன், வீர தைரியக்காரகன். 9 நவகிரகங்களில் சேனாதிபதி பட்டம் பெற்றவர் செவ்வாய். காவல்துறை, இராணுவம், யூனிஃபார்ம் வேலை செவ்வாய் பகவானுடைய காரகத்துவம். அழியா புகழ் பெற்ற பல மாமன்னர்கள், சர்வாதிகாரிகள், மா வீரர்கள் எல்லாம் செவ்வாயினுடைய காரகத்துவத்தில் பிறந்தவர்கள். கும்பராசிக்கு 4ஆம் வீட்டிலே சுகஸ்தானத்திலே செவ்வாயும் குருவும் குருமங்கள யோகத்தில் சஞ்சாரம் செய்யும்போது அது தாயார் ஸ்தானம். உங்கள் தாய்க்கும் உங்கள் மூத்த உடன்பிறப்பு அக்கா, அம்மா, இப்படி உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரிய பெண்களுக்கு, வயதானவர்களுக்கு, அவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். அவர்கள் காரியங்களாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் கும்பராசி என்பதற்கு வெற்றி பெறும். 4ஆம் இடம் என்பது சுகஸ்தானம். வேலை விஷயமா தொழில் விஷயமா முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கு வேலை கிடைக்கும். தொழிலை நன்றாக விரிவுபடுத்திக் கொள்ளலாம். தொழில் வேலை மூலம் மிகப்பெரிய வெற்றி அடைய போகிறீங்க. அது வெளிநாடாக இருந்தாலும் சரி, வெளியூராக இருந்தாலும் சரி, அயல்நாடாக இருந்தாலும் சரி, கும்பராசி என்பதற்கு தொழில் வேலை மூலம் மிகப்பெரிய வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா தொழிற்ஸ்தானாதிபதியே தொழிற்ஸ்தானத்தை பார்வை செய்கிறார். விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள் ஆடு, மாடு, கால்நடை, கோழி உபய வருமானம் மிகச்சிறப்பாக இருக்கும். நல்ல மழை பொழிகிறது, போட்ட விதை முளைக்கும், பயிர்கள் நன்கு செழித்து வளரும். விவசாயிகளுக்கு நல்ல மகசூல் உண்டு. விவசாயிகள் புதிய யுக்திகளை கையாண்டு மகசூலை பெருக்க பார்ப்பீர்கள். சுகஸ்தானத்திலே குரு செவ்வாய் கூட்டணி சேரும்போது உடல் உழைப்பின் மூலம், உங்களுடைய கடின உழைப்பின் மூலம் தடையின்றி லாபங்கள் வரும். அதிக உழைப்பின் மூலம் கை கால் மூட்டு எலும்பு வலி, முதுகு வலி வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. 4ஆம் வீட்டிலே குரு செவ்வாய் கூட்டணி சேர்ந்திருக்கும் போது ரியல் எஸ்டேட் தொழில் செய்யக்கூடியவர்கள், வீடு நிலம் வாங்கி விற்பனை செய்து கொண்டிருப்பவர்கள், அதன் மூலம் தடை, போட்டி, பொறாமை, பகையெல்லாம் விலகும். பூமி நிலம் எல்லாம் பெரிய அளவு விற்று விடுவீர்கள். பெரிய அளவு லாபம் பார்க்கக்கூடிய நிலை கும்பராசி என்பதற்கு அடுத்த 45 நாட்கள் உண்டு.
வீடு மனை நிலம்லாம் எல்லாமே விற்று விடுவீர்கள். நிலபுல சொத்துக்கள் விற்க வேணும், விற்கிறதுக்கே நல்ல விலை வர மாட்டேங்குது அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்கள் நல்ல விலை வரும். வீடோ நிலமோ சொத்தோ விற்பனை செய்யக்கூடிய வாய்ப்புகளும் கும்பராசி அன்பர்களுக்கு உண்டு. வீடு மாற்றம், நிலம் மாற்றம், சொத்து மாற்றங்களும் ஏற்படக்கூடிய வாய்ப்புண்டு. கும்பராசிக்கு நான்காவது வீட்டிலே குரு செவ்வாய் கூட்டணி சேரும்போது கும்பராசி அன்பர்களுக்கு வீடு கட்டக்கூடிய யோகம் உண்டு. சின்ன வீடுனாச்சும் கட்டுவீங்க, இல்லைன்னா பங்களா போல் கட்டக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அல்லது வீட்டு மனை நிலம் வாங்கி போடக்கூடிய வசதி வாய்ப்புகள், தடையின்றி வருமானம் அடுத்த 45 நாட்கள் கும்பராசி என்பளுக்கு வரும். இப்போ இருக்கின்ற பூர்வீக சொத்துக்களை ஒரு பக்கம் விற்றுட்டு இன்னொரு பக்கம் போய் ஒரு 2 ஏக்கர் 3 ஏக்கர் சேர்த்து அதிகமாக நிலம் வாங்கி போடக்கூடிய வாய்ப்புகளும் கும்பராசி என்பளுக்கு கோச்சாரத்திலே குருமங்கள யோகம் அடுத்த 45 நாட்களுக்கு காட்டுகிறது. குடும்ப லாபாதிபதியுடன் முயற்சி தொழிற்ஸ்தானாதிபதி சேரும்போது உங்களுக்கு வந்து தடையின்றி வருமானம் வரும். நீங்கள் வந்து முயற்சி செய்து தைரியமாக ஒரு காரியத்தில் இறங்கும்போது அடுத்த 45 நாட்கள் கும்பராசி என்பளுக்கு கண்டிப்பாக வெற்றி வாய்ப்புகள் உண்டு. திருமணம் செய்து ஓரிரு வருட காலமாக புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு. குழந்தை வரம் வந்து குருவும் செவ்வாயும் கூட்டணி சேரும்போது கும்பராசி என்பளுக்கு ஏற்படுகிறது. எதிர்வரக்கூடிய 46 நாட்கள் மிக மிக சிறப்பு. மூத்த உடன்பிறப்பு, இளைய உடன்பிறப்பு, அண்ணன் அக்காவோ தம்பி தங்கையோ அவர்களிடம் நீங்கள் வந்து உதவிகள் கேட்கும்போது எதிர்வரக்கூடிய 46 நாட்கள் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். அண்ணன் அக்கா தம்பி தங்கை உடன் பிறந்தவர்கள் வழி நன்மை எதிர்பார்க்கலாம். சுகஸ்தானத்திலே செவ்வாய் குரு கூட்டணி சேரும்போது கும்பராசி என்பதற்கு கொஞ்சம் உடல் உழைப்பு அதிகமாக இருக்கும். விவசாய வேலையாக இருந்தாலும் சரி, மற்ற எந்த வேலை தொழிலாக இருந்தாலும் சரி, உடல் உழைப்பு அதிகமாக இருக்கும். நீங்கள் வந்து அவசரப்படக்கூடாது, ஆத்திரப்படக்கூடாது, காலம் அறிந்து செயல்பட வேண்டும். உங்களுக்கு வந்து ஏழரை நாட்டு சனி நடக்கிறது. ஜென்ம ராசியிலே சனி பகவான் வந்து வக்கரகதியில் பின்னோக்கி வருகிறார். ஏழரை நாட்டு சனி வரும்போது ஒரு மனிதன் வந்து பொறுமையாக தான் இருக்கணும். அவசரப்பட்டால் ஆத்திரப்பட்டால் காரியம் கெட்டு போயிடும். அதாவது மழை கனமாக பெய்யும்போது நம்ம வெள்ளாமை பண்ணோம்னா அடிவில் சிக்கி போயிடும், பயிர் மேலே முளைச்சி வராது. அது மாதிரி தான் தொழிலை வந்து பார்த்து பக்குவமாக காலம் அறிஞ்சு செய்ய வேண்டும்.
தொழிற்ஸ்தானத்தை 2 கிரகங்கள் பாரி செய்யும்போது கும்பராசி என்பதற்கு தொழில் வேலை மூலம் நல்ல வருமானம் ஆதாயம் உண்டு. அரசு வேலை அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம், ப்ரமோஷன் எதிர்வரக்கூடிய 45 நாட்கள் எதிர்பார்க்கலாம். இந்த குரு செவ்வாய் கூட்டணி கும்பராசி என்பதற்கு ஒரு முன்னேற்றத்தை காட்டுகிறது. ஏழரை நாட்டு சனியில் ஜென்ம சனியாக இருந்தாலும் சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வருகிறார். தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலே சனி பகவான் நட்சத்திரத்திலே ராகு சஞ்சாரம் செய்யும்போது பணப்பிரச்சனை, குடும்ப பிரச்சனை கும்பராசி என்பதற்கு நீங்கும். நீங்கள் பேசும்போது மற்றவர்களிடம் கொஞ்சம் தன்மையாக பணிவாக பேசுங்க. மற்றபடி குடும்ப பிரச்சனையும் பண பிரச்சனையும் கும்பராசி என்பதற்கு நீங்கும். பெரியோர்களிடம் பக்குவமாக பேசணும், நண்பர்களிடம் ஜகஜமாக பேசணும். பேச தெரியாமல் பேசி மற்றவர்களிடம் விவாதங்களை ஏற்படுத்தி கொள்ளாதீங்க. கும்பராசிக்கு 7ஆம் வீட்டை 4வது வீட்டிலிருந்து செவ்வாய் பகவான் பாரி செய்யும்போது பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரலாம். நண்பர்கள் வழியில் உறவினர்கள் வழியில் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. ஏன்னா கொடுக்கல் வாங்கல் இல்லாமல் பார்த்துங்க. ஜென்ம ராசியில் சனி பகவான் சஞ்சாரம் செய்யும்போது பணம் கொடுத்துட்டிங்கன்னா திரும்ப வாங்க முடியாது. செவ்வாய் பகவானுடைய 8ஆம் பார்வை லாபஸ்தானத்தின் மேல் விழுகிறது. மூத்த அண்ணன் அக்கா உடன் பிறந்தவர்களுடன் நீங்கள் கோயிலுக்கோ அல்லது சுற்றுலாவோ போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புண்டு. மூத்த அண்ணன் அக்கா உடன் பிறந்தவர்களுக்கு செலவுகள் செய்யக்கூடிய அமைப்பு கும்பராசி அன்பர்களுக்கு உண்டு. 4ஆம் வீட்டிலே சுகஸ்தானத்திலே செவ்வாய் குரு கூட்டணி சேரும்போது கும்பராசி அன்பர்கள் வீடு கட்டலாம், நிலம் வாங்கலாம், சொத்து வாங்கலாம், அல்லது விற்க வேண்டியதை விற்கலாம், வாங்க வேண்டியதை வாங்கலாம். கும்பராசிக்கு இது ஒரு சிறப்பான காலகட்டம், பயன்படுத்தி கொள்ளுங்கள். குரோதி வருஷம் ஆனி மாதம் 28ஆம் தேதி முதல் ஆவணி மாதம் 10ஆம் தேதி வரை இந்த கால நேரத்தில் சூரிய பகவானும் 6ஆம் வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். அரசு காரியங்கள் மூலம் கும்பராசி என்பதற்கு ஆதாயம் உண்டு. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.